இரண்டு கழுதைகள், ஒன்று தங்கத்தை சுமந்து வந்தது பெருமித நடையோடு, இன்னொன்று அழுக்கு பொதியை சுமந்து வந்தது மதமதப்பான நடையோடு. பொதி சுமை கழுதையை பார்த்து தங்க பெருமித கழுதை கிண்டல் அடித்தது. இது என்ன கேவலமான சுமை, கேவலமான நடை. கேலி பேசியபடி நடந்து வந்தது. பொறுமையாய் பொறுத்து கொண்டே வந்தது பொதிக்கழுதை. கொஞ்ச பொழுதுதான் திடீரென்று பாய்ந்தோடி வந்தார்கள் திருடர்கள். அங்கே பொதிக்கழுதையை கடந்து போய் பெருமித கழுதையை பிடித்து கொண்டார்கள். சாய்த்து அடித்து வீழ்த்தினார்கள். சாய்த்து வீழ்த்தி விட்டு தங்கத்தை சுருட்டி கொண்டு ஓடிவிட சாய்ந்து கிடந்த கழுதை சாயாது நின்ற கழுதையை பார்த்து முக்கி முக்கி முனகியபடி இப்படி சொன்னதாம்: தரமான தங்கச் சுமையால் இப்படி நான் தரம் கெட்டு தரையிலே கிடக்கின்றேனே. ஆபரண மதிப்பு கூட கூட ஆபத்து வாய்ப்பும் கூடி கூடி கூடவே வரும். உனது பாதுகாப்பான பாதையை உனது பாரமே நிர்ணயிக்கிறது. கல்யாண கூடங்களில் நடந்து உலா வரும் நகைக்கடைகள் இதை பார்த்து இப்படி பேசிக்கொள்ளுகிறார்கள்: தோற்றத்துக்கும் தகுதிக்கும் 99% சம்பந்தம் இல்லை. இதை 1% பேரை அறிந்து வைத்திருக்கின்றனர். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் உறவுகளை மறந்து விடுகிறான். ஒரு பணக்காரன் ஏழை ஆகிவிட்டால் உறவுகள் அவனை மறந்து விடுகின்றனர். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யமனுக்கு பணம் கொடுத்து உயிரை காத்து கொள்ளும் அளவுக்கு உலகில் எந்த பணக்காரனும் கிடையாது. அரை காசுக்கு அறுத்த மூக்கு 1000 பொன் கொடுத்தாலும் ஒட்டவே ஒட்டாது. ஆகவே ஜாக்கிரதை.